வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஏற்கனவே வந்து பிஜேபி சார்பாக ஹரியானாவில் வேட்பாளர் பட்டியல் வெளியாகி பெரிய பரபரப்பு. காஷ்மீரில் ஏற்கனவே வேட்புமனு அந்த எம்எல்ஏ லிஸ்ட்டை வெளியிட்டாங்க, மோடி திருப்பி வாங்கினாங்க. இப்படி பலவிதமான குளறுபடிகள். குறிப்பாக காஷ்மீர்லேயும் கோஷ்டி பூசல், ஹரியானாவில் உச்சக்கட்ட கோஷ்டி பூசல். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜெயில் மினிஸ்டர் சௌதாலாக்கே சீட் கிடைக்காம அவர் இண்டிபெண்டாக நிற்கிறேன்னு சொல்லிட்டாரு, பிச்சையா போடுறீங்கன்னு கேட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹரியானாவில் நேற்று வந்து காங்கிரஸ் வந்து தன்னுடைய வேட்பாளர் லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. எல்லாருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு. ஏற்கனவே நிறைய கோஷ்டி பூசல், தொடர்ச்சியாக ஹரியானாவில் காங்கிரஸ் ஜெயிக்கலைன்னா அது கோஷ்டி பூசல் தான், அந்த அளவுக்கு கோஷ்டி பூசல். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விசுவாசமானவர்களுக்கு மட்டும்தான் சீட்டு கொடுப்போம் அப்படின்னு rahulgandhi சொன்னது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதுதான் வேட்பாளர் தேர்வு. அந்த வகையில் இப்போ 32 பேர் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒருத்தர் கூட கோஷ்டி பூசலே இல்லாமல் கொடுத்தது ராகுல் காந்தியோடைய ஒரு பெரிய சாதுரணியே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே சிட்டிங்கில் இருக்கக்கூடிய 28 எம்எல்ஏக்களுக்கும் அப்படியே சீட்டு. அது இல்லாமல் 4 பேர் உங்களுக்கு தெரியும், விகேஷ் போகத் அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சுரேந்தர் லில் பன்வால் அப்படி, அதாவது யாருன்னா அவர் வந்து ஜேஜேபியிலேருந்து வந்தவர், ஜேஜேபிலேருந்து கரண் ஒருத்தர் வந்திருக்கார், அவருக்கு சீட்டு. அதே மாதிரி வந்து தரண்பால் சுயேச்சை, இவருக்கெல்லாம் சீட்டு கொடுத்துட்டார். அவங்கெல்லாம் வந்து இந்த 4 பேரில் 2 பேர் காங்கிரஸுக்கு தாவனவங்க, 2 பேர் ஏற்கனவே வந்து இந்த விளையாட்டு வீரர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜலானா தொகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி முக்கியமாக பேச வேண்டியது என்னென்னா, கோஷ்டி பூசல் இல்லாமல் கொடுத்துட்டாங்கிறீங்களேங்க, சிட்டிங் எம்எல்ஏக்கு கொடுத்தா அதிருப்தி இருக்காதான்னு. ஆனால் என்ன சிக்கல்னா, ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் ஆளுகின்ற ஆட்சி பிஜேபி. இது பிஜேபி ஆளுகின்ற ஆட்சியில் பிஜேபியில் இருக்க எம்எல்ஏக்கள் சரியாக வேலை பார்க்கலன்னு அவங்களுக்கு சீட்டு கொடுக்கல, அதனால போர்க்கொடி. காங்கிரஸ்ல அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா எதிர்கட்சி என்ன பண்ண முடியும்? அதனால் அந்த எம்எல்ஏக்கள் மேலே பெரிய அதிருப்தி இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ராகுலுடைய கணக்கு என்னன்னா, மக்கள் ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புகிறாங்க. அந்த மாற்றத்தை விரும்பும் போது நம்ம புது இப்போ இருக்க எம்எல்ஏ சரியில்லை, கொஞ்சம் சரியில்லை, புது ஆளை மாற்றலாம், நம்ம மாற்ற போனோம்னா மக்களை கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போடுற அளவுக்கு அந்த திறமையுள்ள ஆட்கள் இல்லை. சிட்டிங் எம்எல்ஏ ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவர்னா போன தடவை அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு அந்த தொகுதியை பற்றி தெரியும், இறங்கி செலவு பண்ணுவார், பிஜேபிக்கு டஃப் கொடுப்பார். இன்னைக்கு என்ன தேவை? பிஜேபிக்கு டஃப் கொடுக்கறது. அதையும் தாண்டி இவ்வளவு கலேபரத்துக்கு மத்தியில் எல்லா எம்எல்ஏவும் பிஜேபி விலைக்கு வாங்கும்போது 5 வருஷம் எதிர்கட்சி எம்எல்ஏவா 28 பேர் இருக்காங்கன்னா இவங்க கட்சி மாற மாட்டாங்க. போன தடவையே மாறல, எப்பயா மாற போகிறாங்க? அது மோடி மெஜாரிட்டியாக இருக்கும்போது மாறாதவங்க இப்போ மாறுவாங்களா? அப்போ அந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
பார்த்துட்டு இருக்க நமக்கே தெரியுது சூப்பரான கணக்கு. ஆனால் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, ஜலான் டிஸ்ட்ரிக்ட், ஜலான் மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளை மாற்ற போகிறாரு, ஒரு 10 சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு சீட்டு இல்லை. வரக்கூடிய தகவல் என்ன முதல்ல வந்ததுன்னா 20 பேருக்கு சீட்டு இல்லை, எல்லாம் புது முகத்தை போட போகிறாரு அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு. அதில் மாற்று கருத்து இல்லை. இல்லை இன்னும் குறித்தீங்கன்னா விகேஷ் போகத் அவங்க வந்து ஜலானா தொகுதியில் நிற்கிறாங்க. இப்போவே சொல்லிட்டாங்க கண்டிப்பாக ஜெயிப்பு ஜலானால. இப்போ எழுதி வச்சுக்கோங்க, விகேஷ் போகத் அது பெரிய அளவுக்கு மார்ஜினில் ஜெயிப்பாங்க. ஏன்னா வணிகர் சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம், இந்த சிண்டு புண்டு எல்லா சங்கமும், வழக்கறிஞர் சங்கம் உட்பட எல்லாமே ஒட்டு மொத்தமாக விகேஷ் போகத்துக்கு ஆதரவு. இப்போ என்னன்னா எதிர்த்து நிற்கக்கூடிய பிஜேபி கேண்டிடேட்டு எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க, எதை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? விகேஷ் போகத் வந்து சரியில்லை, இந்த அம்மா வந்து மோடி மேலே வீணான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏங்க 100 கிராம் எடை இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒலிம்பிக்லேருந்து விரட்டி விரட்டி அடிச்சிட்டாங்க ஹரியானாவில் இருக்க ஒரு பொண்ணை. அப்போ ஹரியானாக்காரங்க அவங்க ஊர் பொண்ணை சொல்கிறத நம்புவாங்களா? குஜராத்தில் இருக்க மோடி அமித்ஷா சொல்கிறத நம்புவாங்களா? சொல்லுங்கள். நீங்கள் ஓட்டு கேட்கவே இந்த ஏரியாவுக்கு போக முடியாது. ஜலானா தொகுதியில் இப்போ எழுதி வச்சுக்காங்களா, மீட்டிங்லாம் போட மாட்டார். மீட்டிங் போட்டாலே சிக்கலாகும். அந்த அம்மாவை எதிர்த்து, ஏன்னா ஒலிம்பிக்கில் போய் விளையாடிட்டு வந்திருக்காங்க, அந்த அம்மாவை எதிர்த்து மோடி பேசினார்னா அது மாநிலம் முழுக்க எதிரொலிக்கும். அதனால் அதை தவிர்த்துருவாருன்னு நினைக்கிறோம். அதனால் ஜலானா தொகுதி இப்போவே எழுதி வச்சுக்கலாம் விகேஷ் போகத். அதே மாதிரி நோவா சிங் லாட்வா தொகுதியில் நிற்கிறார். இந்த நோவா சிங்கை வந்து நிற்க வைக்கிறதே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அவரும் கொஞ்சம் இறங்கி அடிக்கிறார். அவர் யாரை எதிர்த்து நிற்கிறாரு டோவா தொகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா நவாப் சிங் சைனி, அங்கே சீஃப் மினிஸ்டர். சீஃப் மினிஸ்டர் எதிர்த்து இன்னைக்கு நோவா சிங் அப்படிங்கிற ஒருத்தர் நிற்க வச்சிருக்காரு. அந்த ஊரில் தான் முதல்ல போய் rahulgandhi, பிரியங்கா காந்தி எல்லாரும் சேர்ந்து கூட்டம் போட போகிறாங்களாம். எது முதலமைச்சர் தொகுதியிலே, சைனி தொகுதியிலேயே. ஏன்னா எந்த வாய்ப்பையும் விட்டுற வேணாம். அப்படி விடாமல் இருந்ததுனால தான் உங்களுக்கு வந்து பைசா பாத் நம்ம இவர் வாரணாசியில் வந்து மோடியை வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் முதல் தடவை ஓட்டு என்னும் போது பின்தங்கினார். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜெயிக்கிறவங்க எம்பி எம்எல்ஏ யாரையும் விடக்கூடாது. அதுவும் முதலமைச்சர்னு அங்கே வெயிட்டான கேண்டிடேட்டை போட்டு அடிக்கணும். முதலமைச்சர் வேறு எங்கேயும் போக முடியாது. சைனி வந்து அவர் தொகுதியை விட்டு வேறு எதுலேயுமே யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு லாக் பண்ணணும். இதான் ராகுலோட திட்டம். சரியாக பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ நோவா சிங்கை போட்டு மிகப்பெரிய லாட்வா தொகுதியில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்காரு பிஜேபிக்கு. இப்போ பிஜேபி அது எப்படி, ஏன்னா இன்னொரு தொகுதியில் நிற்பாரான்னு வர தெரியல. ஆக்சுவலாக இன்னொரு தொகுதி கேட்டுட்டு இருக்காராம். ஏன்னா இந்த தொகுதியில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா முதலமைச்சர் கேண்டிடேட் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுரேந்தர் பன்வா, அவர் வந்து சோனிபட் தொகுதியில் நிற்கிறார். இந்த சுரேந்தர் பன்வா யாருன்னா அண்மையில் இடி அவர் மேலே மணி லாண்டரிங் கேஸ் போட்டாங்க.
மணி லாண்டரிங் கேஸில் இருக்கக்கூடிய ஒருத்தரை அவர் வீட்டெல்லாம் ஏகப்பட்ட ரைடு கீடெல்லாம் பண்ணி நிறையா சொத்துக்களெல்லாம் முடக்கிற வேலையில் இன்றைக்கி வந்து பிஜேபி ஈடுபட்டு இருக்குது. அப்போ அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் கட்சி. அதனால் சுரேந்தர் சிங் பன்பாவை சோன்பட்ட தொகுதியில் நிற்க வைக்கிறார். ஆக்சுவலாக யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ நிறுத்தி வச்சுட்டாங்க. எப்போனாலும் பிஜேபி அவர் மேலே அரெஸ்ட் பண்ணும், என்ன வேணால் பண்ணும். ஐயா நீங்கள் எம்எல்ஏ ஆகிட்டீங்கன்னா கூட, எம்எல்ஏ ஆகிறீங்க அவனை கூட பிஜேபிக்கு வரியா இடி கேஸ் போட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அதையும் தாண்டி ராகுலுக்கு அவர் மேலே நம்பிக்கை, கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனைனாலும் போக மாட்டார். இங்கே நம்ம செந்தில் பாலாஜி மாதிரி சுரேந்தர் பன்பாவை நிற்க வச்சது சிறப்புன்னே சொல்கிறாங்க. பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து நிற்க வச்சுருக்காங்க. அதேமாதிரி ஜேஜேபியிலேருந்து வந்த சிட்டிங் எம்எல்ஏவான கரண், அவருக்கு அப்படியே சீட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு எப்படின்னா ஜாட்டின மக்கள் காங்கிரஸ் கூட்டு போடுவாங்க, இருந்தாலும் காங்கிரஸை இன்னும் நம்பணுங்கிறதுக்காக ஜேஜேபிலேருந்து வந்தவங்களுக்கு சீட்டு. அதையும் தாண்டி தரன்பால் யாருன்னா ஒரு சுயேட்சை எம்எல்ஏ, அவர் காங்கிரஸ்க்கு வர்றார், அவருக்கு சீட்டு. அப்போ சிக்கலே இல்லாமல் 32 தொகுதிகளுக்கான இதை போட்டாங்க. இதில் வீணா போகிறது யாருன்னு இப்பயே சொல்கிறேன், எழுதி வச்சுக்காங்க. வீணா போகிறது யாருன்னா நம்ம ஆம் ஆத்மி தான். ஏன்னா காங்கிரஸ் 7 சீட்டு கொடுக்குறாங்க, 7 சீட்டு கொடுத்து வரணும். ஏற்கனவே உங்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்து உங்களால் ஜெயிக்க முடியல, இல்லை இல்லை எங்களுக்கு 10 தான் வேணும் அப்படின்னு சொல்கிறது வந்து இது வந்து தேவையில்லாத பிடிவாதம். இன்றைக்கி கெஜ்ரிவால் வந்து சிறையில் இருக்கார். இன்றைக்கி டெல்லியில் எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் காங்கிரஸ் அப்படியே கொஞ்சம் மின் கட்டணம் அது ஓட்டணம் எல்லாத்துலேயும் அமைதியாக இருக்காங்க. சரி கூட்டணி கட்சி பேச வேணான்ட்டு. ஆனால் அதெல்லாம் யோசிக்காமல் கெஜ்ரிவால் மறுபடியும் தப்பு பண்ணுறாருன்னு தோணுது. ஏற்கனவே பட்டும் திருந்தலங்கிறாங்கள அந்த கதை தான் கெஜ்ரிவால். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கெஜ்ரிவால் வந்து ஒழுங்காக ஒத்துழைச்சு இந்த கூட்டணிக்கு வரலைன்னா இந்த தேர்தலில் படுதோல்வி அடையும். அது என்னென்னா ஓட்டு சதவீதம்லாம் கீழே இறங்கும் போது தான் தெரியும் இவ்வளவு மோசமான தோல்வி. நமக்கு தெரிஞ்சு கெஜ்ரிவால் வராமல் இருக்கிறது கூட நல்லது தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம யோசிச்ச வரைக்கும் கெஜ்ரிவாலுக்கெல்லாம் பெரிய அங்கே ஒன்றும் இல்லை, பஞ்சாப் மக்களிடையே ஒன்றும் ஆள் இல்லை. ஏன்னா பிஜேபியுடைய இந்த கோஷ்டி பூசல் காங்கிரஸ் ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வேட்பாளர் தேர்வு பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா குமாரி சைஜா அவங்களுக்கும் பாதகம் இல்லை, கோடாக்கும் பாதகம் இல்லை. ஏன்னா பூபேஷ் சிங் கோடா தான் சீஃப் மினிஸ்டர், அதனால தான் அவருக்கு நல்ல தொகுதி கொடுத்தாங்க. ஏற்கனவே நின்ன தொகுதி தான் அவர் ஜெயிச்சிருவார். இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா சைனி ஜெயிப்பாரானே சிக்கல் லாட்வா தொகுதியில். ஏன்னா அந்த அளவுக்கு டஃப் கொடுத்துருக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னும் குறிப்பாக விகேஷ் போகத் அவங்க ஏரியா நம்ம ஜலானால் மட்டும் இல்லை, மாநிலம் முழுக்க சுற்றி வர போகிறாங்க. அவருக்கு ஆதரவாக மல்யுத்த வீரர்கள் நிறைய பேர் வராங்களாம். மல்யுத்த வீரர்கள் இறங்கி ஆமாங்க இந்த மாதிரி விளையாட போனோம், பிரின்ஸ் பூஷன் இந்த மாதிரி பண்ணார், ஐயா மோடி தான் இதுக்கு உடந்த அப்படிங்கும்போது ஏற்கனவே வந்து மணிப்பூரில் இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ சமீபத்தில் உஜ்ஜயினியில் என்ன பண்ணாங்க, யூபியில் என்ன பண்ணாங்க, இப்படி பல விஷயங்கள் வெளியில் வரும்போது பாருங்க நம்ம இங்கேருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கூவுறாரு. ஆனால் இங்கேருந்து ஒரு பெண் போய் ஒலிம்பிக் வாங்கும்போது இவர் உக்ரைன் போகிற தீக்கிறாரு, ஹமாஸ் போகிற தீக்கிறாரு, புட்டின்ட்ட போய் பேசுகிறாரு, இந்த அமெரிக்காவே ஜனாதிபதி தேர்தலை நான் தான் நிர்ணயிப்பேன் அதிபர் தேர்தலைங்கிறாரு. ஆனால் இவர் பண்ணுற விஷயம்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது அது பெரிய எழுச்சியாக இருக்கும். ஹரியானாவை பொறுத்தவரை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், விவசாயிகள் போராட்டம் அங்கே வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலி. விவசாயிகள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பெண்களின் வாக்கும் விகேஷ் போகத்துக்கு போகுது. இப்போ நம்மளே யோசனை பாருங்கள், நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் போகிறாங்க, போய் ஒலிம்பிக் வரைக்கும் போயிட்டு அங்கே இல்லை இல்லைங்க அப்போ 100 கிராம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா ஒத்துக்குவாங்களா? நம்ம தமிழர்கள் ஒத்துக்குவோமா? எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒரு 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 ஆக்ரோஷமாக நம்ம போராடணுமோ அதே போராட்டம் தான் இருக்குது. நீங்கள் எந்த குக்கிராமம் போங்க, ஹரியானாவில் எந்த குக்கிராமம் போங்க, என்ன தெரியுமா பேசுகிறாங்க? rahulgandhi வந்து அந்த விவசாயிகளுடன் ஒரு வீடியோ போட்டிருக்கார். அது அங்கே இருக்கக்கூடிய விவசாய குடும்பத்தினர் அந்த பெண்களெல்லாம் கூப்பிட்டு போய் ராகுல் வீட்டில் விருந்து வச்சார், அந்த வீடியோ. இந்த 2 வீடியோ தான் போன தடவை எம்பி எலெக்ஷனில் பிஜேபிக்கு பெருசாக, காங்கிரஸுக்கு பெருசாக கை கொடுத்தது. 5 சீட்டு ஜெயிச்சாங்க. அதுவும் மார்ஜின்லாம் பாருங்கள். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம்தான், போன எம்பி தேர்தலில் 2 பேர் வாங்கினதுன்னா 5 5. இந்த 5 5 கணக்கு பண்ணிங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தொகுதியில் இந்த எம்பி தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சது இல்லை, இது 5 சீட்டு எம்பியில். அந்த 5ல் இருக்கவங்கள தான் இப்போ 2 அமைச்சர் 3 எம்எல்ஏக்கள் வெளியில் வந்திருக்காங்க. எங்கே பிஜேபி ஜெயிச்சதோ அங்கேருந்து வெளியில் வந்திருக்காங்க. அப்போ ஏற்கனவே வலுவாக இருக்கக்கூடிய பிஜேபியில் பிரதேசத்திலிருந்து ஜெயிப்போம் நம்பிக்கையில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பிஜேபி ஆட்கள் வெளியில் வரும்போது நமக்கு ஒரு விஷயம் புரியும், இது வந்து வேலைக்கே ஆகாது. இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஜெயில் மினிஸ்டர் எதிர்த்து யாரை நிப்பாட்டுவீங்க? அவர் தான் சொல்லிட்டார், நான் ஜெயிச்சேன். போன தடவை அவர் இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏ தான். போன தடவை சுயேட்சையாக நின்ன சவுதாலா ஜெயிச்ச உடனே அவரை பிஜேபியில் சேர்த்திங்க. இந்த தடவை அவருக்கு சீட் கொடுக்கல. இந்த தடவை தனியாக நிற்பேன், ஆனால் பிஜேபிக்கு போக மாட்டேன்னு அவர் சொல்லிட்டார். அப்போ ஒரு விக்கெட் அவுட்டு. ஏற்கனவே ஜலானா தொகுதியில் விகேஷ் போக ஜெயிச்சிருவாங்க, கன்ஃபார்ம் ஜெயிப்பாங்க. அப்புறம் இனிமேல் ஏற்கனவே சொன்னா சோன்பட்லி ஜெயிச்சிருவாருங்கிறாங்க. இப்படி எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு 15 தொகுதியில் கன்ஃபார்ம் ஜெயிப்பு. அதே மாதிரி இல்லாமல் இந்த பஞ்சாப் கேரி மகாசபை அவர் மொத்தமாக காங்கிரஸுக்கு தான் ஆதரவுன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுது, இன்றைக்கி பிஜேபி 90 சீட்டில், அதாவது என்னென்னா ஜேஜேபி வாங்குச்சு இல்லை, அந்த மாதிரி 10ல் சுருங்கிருமோ அப்படிங்கிற டவுட்டு எல்லாத்துக்கும் இல்லை, நமக்கே இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த தடவை ஹரியானா பிஜேபிக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுக்கும். ஏன்னா ஹரியானாவை முடிச்சுட்டு அடுத்து அங்கே வச்சு செய்யறதுக்கு உத்தவ் வேற காத்திருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.